அடியார்களே, இன்று ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு என்று மிக சிறப்பான நாளில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்றால் நீர்நிலை மிக மிக அவசியம். நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் பெருமான் சொன்னது போல நீர்நிலை இருந்தால்தான் விவசாயம் செய்ய முடியும். விவசாயம் செய்தால்தான் அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ முடியும். அதனால் ஆடிப்பெருக்கு இன்று சிறப்பான நாளில் நாம் அம்மனிடம் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும், அதற்கு நீர்நிலை குறையாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். முக்கியமாக நீர்நிலை பகுதியில் அனைத்து பெண்களும் சென்று காவிரி கரைக்கு சென்று திருமணம் நடக்காத பெண்கள் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் பெண்கள் விரைவில் சந்தான பாக்கியம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். திருமணமான பெண்கள் அவரது கணவன்கள் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று அம்மனை நினைத்து அவர்கள் மாங்கல்யத்தை மறுபடியும் அணிந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட சிறப்பான நாளில் நாம் அம்மனிடம் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் நலமாக வாழ வேண்டும் என்றும் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும் திருமணம் நடந்த அம்மைமார்களுக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அதோடு திருமணமான பெண்களுக்கு அவர்கள் கணவர்கள் ஒழுக்கத்துடன் குடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நாம் ஆடிப்பெருக்கு சிறப்பான நாளில் அம்மனிடம் பிரார்த்தனை செய்வோம். ஒரு குழந்தை தனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் தந்தையை விட தாயிடம் மிக உரிமையாக கேட்கும். அதே போன்றுதான் நமது தாய்மார்கள் அனைவரும் அம்மனிடம் உரிமையாக பாசமாக இந்த நல்ல நாளில் அவரவர்களுக்கு என்ன வேண்டும் அதை கேட்டு அவர்களுடைய குறைகள் நீங்கி சிறப்பாக வாழுங்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆடி பெருக்கு சிறப்பான நாளில் நாம் அனைவரும் அம்மனை வணங்கி நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ அம்மனிடம் பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.